அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கடன் தொல்லை தீர தேய்பிறை பஞ்சமி வீட்டில் panchami deebam இன்று ஏற்றுங்கள். இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி பன்னிரெண்டு புதன்கிழமை இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் இரவு பத்து முப்பது மணிக்குள் இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றுங்கள். எப்படி ஏற்ற வேண்டும்? பூஜை அறையில் ஏதேனும் ஒரு இடத்தில் ஒரு சிறிய தாம்பூலத்தட்டு வைத்து விடுங்கள். எந்த மாதிரி இடத்த நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, அந்த தீபத்தை வலம் வந்து வணங்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாற்காலிலேயோ அல்லது ஒரு ஒரு மணப்பலகையிலையோ அந்த தட்டை வச்சிருங்க. அந்த தாம்பூலத்தட்டுக்கு மேலே வாசனை பூக்களை பரப்பி அதன் நடுவே ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கில் ஐந்து இடங்களில் சந்தன குங்குமம் பொட்டு வச்சிருக்கணும். அந்த விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். வடக்கு திசை நோக்கி வடக்கு திசை நோக்கி தீபம் எரிய வேண்டும். அவ்வாறு தீபம் ஏற்றிய பிறகு உங்கள் வீட்டில் அன்னையோட சிலை, வராகி அன்னையோட படம் இருந்தால் அதை எடுத்து அந்த விளக்குக்கு முன்னால் வைக்கலாம், அல்லது விளக்குக்கு பின்னாடி கூட வைக்கலாம், தவறு கிடையாது. எதுவுமே இல்லைன்னா விளக்கு மட்டுமாவது ஏற்றுங்கள். சரியா? இந்த தீபத்துக்கு முன்பாக நெய்வேத்தியம், ஏதேனும் கிழங்கு வகைகளை சமைத்து நெய்வேத்தியமாக வையுங்கள். கூடவே ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து விடுங்கள். அவ்வாறு வைத்துவிட்டு அன்னைக்கு தூப தீபம் காட்டி ஓம் வராகி தாயே போற்றிவோம் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை பதினோரு முறை வாய்விட்டு சொல்லுங்கள். சொல்லிய பிறகு அந்த தீபத்தின் சுடரில் அன்னை வராகி தேவியின் ஜோதி தரிசனத்தை காண வேண்டும். அந்த தீபத்தின் சுடரில் அன்னை வராகி தேவியின் ஜோதி தரிசனத்தை பார்த்து அந்த தீபத்தை மூன்று முறை வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வரும் பொழுது முழு சரணாகதியோடு அன்னையை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வலம் வாங்க. நிச்சயமாக அன்னை வராகி தேவியின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வாறு வலம் வந்த பிறகு மீண்டும் தூபதீபம் அந்த விளக்குக்கு காட்டிட்டு, அன்னையின் படத்துக்கு காட்டிட்டு, வீட்டில் இருக்க சுவாமி படங்களுக்கு காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தையும் அந்த தண்ணீரையும் பிரசாதமாக நீங்கள் பருகலாம். இவ்வாறு மிக எளிமையாக தேய்பிறை panchami deebam வீட்டில் ஏற்றினால் கடன் தொல்லை தீரும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள், அன்னையின் அருளை பெறுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த மாதம், அதாவது ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆஷாட நவராத்திரி தொடங்க இருக்கின்றது. இந்த வருடம் ஆஷாட நவராத்திரி ஒவ்வொரு நாளும் அன்னை வராகி தேவியை வீட்டில் எளிமையாக எப்படி வணங்க வேண்டும் என்று சொல்லித் தருவதற்காக வராகி வழிபாட்டு குழு என்ற ஒரு அற்புதமான குழுவை தொடங்க இருக்கின்றேன். இந்த வராகி வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் இந்த குழுவில் இணைய நீங்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.